திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நல்ல சிந்தனையோடு துயில் உணர்வோமேனால் நல்ல துயிலும் பொழுது நல்ல சிந்தனையோடு நீங்கள் துயிலணும். அப்பொழுதுதான் நீங்கள் துயில் உணருகின்ற பொழுது நற்சிந்தனைகள் வரும். நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி மகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். நல்ல அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு அகமகிழுங்கள். உங்கள் வாழ்நாளில் நல்லதையே செய்வீர்களே ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அம்பலவாணன் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், அல்லல் என்பதே இருக்காது, கவலையே வேண்டாம். அன்னம்பாளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி இன்று ஏழாம் திருமுறை, ஏழாம் திருமுறையிலே சுந்தரமூர்த்தி நாயனார் பாடியது. இதுவரைக்கும் ஞானசம்பந்த பெருமான் பாடியதெல்லாம் பார்த்தோம். இப்போது திருக்கழுமலம் என்னும் திருத்தலம், ஏழாம் திருமுறை ஐம்பத்தி எட்டாவது பதிகம், சுந்தரராலே பாடப்பெற்றது. பாடல் நான்கு. பெருமானிடத்திலே பாடலை பாடி மகிழ்விப்போம். திருச்சிற்றம்பலம். மழைக்கரும்பு மழைக்கு அரும்பும் மலர் கொன்றையினானை வளைக்கலுற்றேன் மறவா மனம் பெற்றேன். பிழைத்து ஒரு கால் இனி பிறகு போய் பிறவாமை பெருமையை பெற்றேன். பெற்றது யார் பெறுகிற்பார்? பெற்றது யார் பெறுவார்? அச்சபதியத்தில் சொல்றார்களே மணிவாசக பெருமான், யார் பெற்றார்? இங்கே சுந்தரர் சொல்லுகிறார், பிழைத்து ஒரு கால் இனி போய் பிறவாமை பெருமை பெற்றேன். பெற்றது யார் பெறுவார் பெறுகிற்பார்? குழைக்கருங்கண்டனை கண்டு கொள்வானே பாடுகின்றேன் சென்று கூடவும் வல்லேன். கழைக்கரும்பும் கதலி பல சோலை கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே கண்டு கொண்டேனே. இந்த பதிகம் முழுவதும் கடைசி அடியிலே கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் கண்டு நகர் கழுமல வளநகர் கண்டு கொண்டேன் என்று பாடுகிறார். தனிச்சிறப்பு, தனிச்சிறப்பு. மழையினாலே அரும்புகிறது எது? கொன்றை. கொன்றை அரும்புவது எதனாலே? மழையினாலே. அப்படிப்பட்ட கொன்றையினது மலரை சூடியவன் யாரு? எங்கள் பெருமான், எங்கள் பெருமான். அப்படி எங்கள் பெருமானை என்றும் மறவாது நினைக்கின்ற மனதை பெற்றேன். அப்படி மறவாமல் இருக்கக்கூடிய மனதை பெற்றேன். ஆதலின் யான் அவனை புறம்போக ஒட்டாது, என்னை விட்டு அவனை எங்கேயும் போக விட மாட்டேன், புறம்போக ஒட்டாது என்னிடத்திலேயே பிடித்துக் கொள்வேன். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் என்று மணிவாசக பெருமான் சொல்லுவதைப் போல இங்கே இவர் என்ன சொல்லுகிறார் என்றால், என்னை அவனை வெளியில் எங்கேயும் விட்டுவிட மாட்டேன், இனி ஒருபோதும் இல்லை இந்நிலையிலிருந்து தவறி உலகில் போய் பிறவாத பெருமையை நான் பெற்றுவிட்டேன். இனிமேல் எனக்கு பிறப்பு என்பது ஒன்று இல்லை. யான் பெற்ற இந்த பேற்றினை வேறு யார் பெறவல்லார்? வேறு யார் பெற முடியும்? யான் பெற்றது மட்டும். இவ்வாறாதலின் அவனை இனி ஒரு கால் இவ்விடத்து யான் நேர்பட காணேதேயும் இவ்வுடம்பு நீங்கிய பின் அவனை அடையவும் அல்ல. இந்த உடம்பு போயிடுச்சுன்னா அவனை நான் அடைவேன் என்றாலும் அவனை காணாது என் நெஞ்சம் அமையுமாயின். காதிலே குழையுடையவன நீலகண்டன் அவனை மீள காணுதல் வேண்டியே பாடி விற்றிருந்து பாடி வேண்டியே பாடி நிற்கிறேன். இந்நிலையில் அவனை இதுபொழுது அவன் கைலையிலே விற்றிருந்தவாறு கழைக்கரும்பும் வாழையும் பல சோலைகளையும் உடையது திருக்கழுமலம்.
இந்த வளநகரிடத்திலே நான் பெருமானை கண்டுகொண்டேன். எனக்கு இனி ஒரு குறையும் இல்லை, குறையொன்றும் இல்லை பெருமானே, கழுமல வளநகரிலே உன்னை நான் கண்டுகொண்டேன் என்று பாடுகிறார் திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களே, நாம் அனைவரும் திருக்கழுமலம் செல்வோம். அந்த கழுமலநாதரை வணங்கி அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம், வாழ்விப்போம் அவன் அருள் துணை கண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.